Nandhini's digital diary. காலங்காத்தால வேக்கப் அலாம் இந்த மயிலோட அகவல் சவுண்டு தான். சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஆட்டோவில் திண்ணியம் போனேன். திண்ணியம் முருகர் எண்ணியதெல்லாம் வழங்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. குந்தவை பிராட்டியார் கட்டிய கோயில். இந்த கோயிலில் என்ன விசேஷம் அப்படின்னா, 3 தனித்தனி மயிலில் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா அமர்ந்த கோலத்தில் இருக்காங்க. இன்னைக்கு சஷ்டி அதுவுமா அபிஷேகம் நடந்துட்டு இருக்கும்போது முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிக்கிட்டேன். அடுத்து போனது அன்பில் மாரியம்மன் கோயில். இந்த மாரியம்மன் சமயபுரத்தாளுடைய அக்காள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகான கோயில். அம்பாள் சாந்த சொரூபினியா அருமையாக இருந்தாங்க. அடுத்தது 4வது திவ்ய தேச பெருமாள் ஆலயம், வடிவழகர் நம்பி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பெருமாள். மதிய நேர ஓய்வுக்கு பிறகு பசுமையான வயல்வெளி வழியாக ஒரு பயணம். ஒரு பக்கம் வயல்வெளி, ஒரு பக்கம் காவிரி ஆறு ஓடக்கூடிய அழகான அந்த காட்சியை பார்த்துட்டே திருவையாறு பகுதிக்கு வந்துட்டோம். தியாகராஜர் 96 கோடி முறை ராம ஜபம் ஜபிச்சு வணங்கிய ராமபிரானுடைய திருமேனி பார்த்துட்டு தியாகராஜருடைய ஜீவ சமாதியில் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காவிரி ஆறை பார்க்கலான்னு வந்தப்போ அது பொட்டை காடாக தடலாக இருந்தது. அங்கே கிரிக்கெட்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. நிறைய மக்கள் அங்கே கூட்டம் கூட்டமாக நின்னதை பார்த்தோம். என்னென்னு ஆச்சரியப்பட்டு விசாரிக்கும்போது சில தகவல்கள் சொன்னாங்க. கிட்டக்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வான வேடிக்கையெல்லாம் நடந்துட்டு இருந்தது. என்னடா இங்கே விசேஷம் அப்படின்னு பார்க்கும்போது திருவையாறு தியாகராஜர் ஜீவசமாதியில் தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். வந்தோடனே அங்கே கோயிலில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போய் பாருங்கள், காவிரி திறந்து விட்டுருக்காங்க, தண்ணி வந்துடும் அப்படின்னாங்க. கடலில் வந்து நிறைய பேர் ஜஸ்ட் கிரிக்கெட்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க பசங்க. தண்ணி வந்து கல்லணையில் திறந்து விட்டுருக்காங்க. அது அப்படியே வர்றது ரொம்ப ஆனந்த அனுபவமா இருக்கு. இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. இந்த ஆறு ஓடக்கூடிய இந்த இடம் ஃபுல்லா மண்ணா இருந்தது. இப்போ தண்ணி அப்படியே வரிசையா வந்துகிட்டே இருக்கு. நைட்டுக்கு மேல ஃபுல்லா இந்த பக்கம் 100% நிறைஞ்சிரும், படியெல்லாம் ஃபுல்லா நிறைஞ்சிரும் அப்படின்னாங்க. ரெண்டு பக்கம் படித்துறை இருக்கு, அந்த படிக்கட்டெல்லாம் நிறைஞ்சிரும் அப்படின்னாங்க. நான் கொஞ்சம் தூரம் ஒரு 5 நிமிஷம் முன்னாடி நான் அங்க இருந்தேன். இப்போ அப்படியே வந்துகிட்டே இருக்கிற பாதையிலேயே நாங்க நடந்து வந்துட்டு இருக்கோம்.
விடிய காலைல 12 மணி ஆகும் இது தொடங்கிறதுக்கு.
ஃபுல்லா ஏறிடுமாங்க?
அந்த தடுப்பு கயிறு ஏறி தொடங்கிறதுக்கு 12 மணி ஆகிடும்.
ஒரு மணி நேரத்துக்கும் மேலே தண்ணி வரும் வரும்னு சொல்லி நாங்கள் படித்துறையில் உட்காந்துருந்த நேரத்தில் என்னோடய கேமரா பர்சன் ரொம்ப தூரம் நடந்து போய் காவிரி பிரவாகமாக ஓடி வர்ற அழகை கேப்சர் பண்ணியிருக்காரு. வெண்ணாறு, வெட்டாறு, வடவாறு, குடமுருட்டியாறு, காவிரி 5 நதிகள் சங்கமிக்கிற இடங்கிறதுனால தான் திருவையாறு. ஐயாரப்பரையும் தரிசனம் பண்ணிட்டு திருவையாறு ஸ்பெஷல் அசோகா அல்வாவையும் சாப்பிட்டுட்டு குட் நைட் சொல்லிக்கிறேன். நன்றி.